ஜோதிடம் என்பது ஒவ்வொரு கோள்களின் கதிர்வீச்சினையும் துல்லியமாக அறிந்து சூத்திரமாய் சொல்லும் கணக்கு என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அறிவியல். இது வானுலகில் வலம் வந்து கொண்டிருக்கும் கோள்களையும் அதன் கதிர்வீச்சினால் பஞ்சபூதத்திற்கு ஏற்படும் மாற்றங்களையும் சொல்லும் அறிவியலாகும். இந்த கதிர்வீச்சின் தாக்கங்கள் பஞ்சபூதங்களால் ஆன இந்த பூ உலகிற்கும் பொருந்தும். இப்பூ உலகில் பஞ்சபூதங்களினால் ஜனித்த மானுடம் போன்ற அனைத்து ஜீவராசிகளின் பூத உடல்களுக்கும் பொருந்தும். கோள்களின் கூட்டமைப்பின்படி ஜனன லக்கணத்தில் பிறந்த ஒருவரின் விதியினை எவராலும் எந்த பரிகாரங்களினாலும் மாற்றவோ அதற்கு மாற்று ஏற்பாடு செய்து கொள்ளவோ முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. கோள்களின் தாக்கத்தின் பலனை ஜாதகன் அவன் வாழ்வில் கட்டாயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் ஜோதிட விதி. ஜோதிடம் என்பது கோச்சார கோள்களின் கதிர்வீச்சின் தாக்கத்தின் ஏற்ற இறக்கங்களை சொல்லும் அறிவியல் கலை. அதனை நாம் நன்கு அறிந்து அதற்கேற்ப தைரியத்துடன் வாழ கற்றுக்கொள்வதேயாகும். இந்த பதிவில் கோச்சாரம் எனப்படும் கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட 10% பொதுவான பலன்களேயாகும். ஒவ்வொருவரின் ஜனன லக்னத்தின் தசாபுத்தி காலங்களின் கணிப்பே இறுதியான பலன்களாகும். ஜோதிட பலன்கள் யாவும் கணிப்பவரின் கணித அறிவாற்றலுக்கு உட்பட்டது. RAGU KEDHU PEYARCHI 2017 channel-G சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நான் உங்கள் குன்னு. ஹே விளம்பி வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி ஆங்கில மாதத்தில் 27/7/2017 அன்று வியாழக்கிழமை பகல் மணி 12:42க்கு ஆயில்யம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசியில் ராகு கிரகமும், அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது என்ற கிரகமும் ஒரே நேரத்தில் பெயர்ச்சியாக உள்ளது. கண்ணுக்கு தெரியாத நிழல் கிரகங்கள் அல்லது சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படும் இந்த ராகு கேது கிரகங்களை இரட்டை கிரகங்கள் என்றும் மெய்ஞானிகளாலும் ஜோதிட வல்லுநர்களாலும் அழைக்கப்படுகின்றனர். மற்ற கிரகங்களை விட இந்த கிரகங்கள் அதிக பலன் கொண்டதாக எண்ணப்படுவது இந்த கிரகங்களின் சிறப்பாகும். சனி கிரகத்தைப் போல பொருளாதாரத்தை வாரி வழங்க வழிவகுக்கும் தாக்கத்தினை இந்த கிரகம் வழங்குவதால் ராகுவைப் போல் கொடுப்பாரில்லை என்றும், ஒருவருடைய ஜாதகத்தில் கேது பலம் பொருந்தியிருந்தால் அவருக்கு இந்த கிரகத்தின் தாக்கத்தினால் அறிவாற்றலும் ஞானமும் நிறைய பெறும் வாய்ப்பு உண்டாகும். அதனால்தான் கேதுவைப் போல் கிடைப்பாரில்லை என்பார்கள். ஆனால் நாளடைவில் கிடைப்பாரில்லை என்பது மருவி கெடுப்பாரில்லை என்றாகிவிட்டது. இந்த பதிவு ராகு கேது கிரகங்களின் பெயர்ச்சி ஸ்பெஷல் அப்படிங்கிறதால இந்த இரண்டு கிரகங்களின் பொதுவான குணநலன்களை பற்றி பார்ப்போம். முதல்ல ராகுங்கிற கிரகத்தை பத்தி பார்ப்போம். ராகு என்ற கண்ணுக்கு தெரியாத சாயா கிரகம் தனது கதிர்வீச்சினால் பஞ்சபூதங்களான அனைத்து உயிர்களின் மீது என்னென்ன தாக்கங்களை உண்டு பண்ணும் என்று பார்ப்போம். இந்த கிரகம் சூரியனை ஒருமுறை சுற்றி வர 18.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். மற்ற கோள்களைப் போல் கடிகார முறையில் சுற்றாமல் எதிர்மறையாக சுற்றும். ராகுவும் கேதுவும் ஒரே நேரத்தில் பெயர்ச்சியாகும். இரண்டு கோள்களும் எப்போதும் 180 டிகிரி வட்டத்தில் அமைந்திருக்கும். 12 ராசி கட்டங்களில் ராகுவிற்கு சொந்த வீடு கிடையாது. இதன் கதிர்வீச்சுக்களால் பைத்தியம், பேய், விஷம், குடல் சம்பந்தப்பட்ட நோய், பித்தம், பிறரை கெடுக்கும் எண்ணம், விதவையை புணரும் எண்ணம், குஷ்ட நோய், மாந்திரீக எண்ணம், அந்நிய பாஷை அறிதல், மறைந்து வாழும் தன்மை, விஷப்பூச்சிகளால் தொல்லை, குழந்தையின்மை என்னும் புத்திரதோஷம் ஆகியவற்றிற்கு ராகு கிரகத்தின் தாக்கத்திற்கு காரணமாவார்கள். ராகு 7, 8வது வீட்டில் இருந்தால் சங்கடங்களை கொடுப்பார். ராகு பலம் பெற்றிருந்தால் அவர் கோடீஸ்வரர் ஆக வாய்ப்பிருக்கிறது. ராகு திரிகோணஸ்தானமான 5, 7 இருந்தால் நன்மைகள் நடைபெறும். அதேபோல் 6, 12 இருந்தால் அவருக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நட்பு கிரகம் சனி சுக்கிரன், பகை கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய், சமகிரகம் புதன் குரு. நட்பு வீடு மிதுனம் கன்னி துலாம், பகை வீடு கடகம் சிம்மம். ஒவ்வொரு ராசியிலும் இருக்கும் கால அளவு 1.5 ஆண்டுகளாகும். அடுத்து கேது கிரகத்தின் குணநலன்களை காண்போம். கேது என்ற இந்த கிரகமும் கண்ணுக்கு தெரியாத சாயா கிரகம்தான். இதுவும் தனது கதிர்வீச்சினால் பஞ்சபூதங்களான அனைத்து உயிர்களின் மீது என்னென்ன தாக்கங்களை உண்டு பண்ணும் என்று பார்ப்போம். இது சூரியனை சுற்றி வர 18.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். மற்ற கோள்களைப் போல் சுற்றாமல் இதுவும் எதிர்மறையாகத்தான் சுற்றும். ராகுவை போல் இதற்கும் சொந்த வீடு கிடையாது. இரண்டு கோள்களும் 180 டிகிரி வட்டத்தில் அமைந்திருக்கும். இதன் கதிர்வீச்சுகளால் ஞானம், மோட்சம், விரக்தி அடைதல், விபச்சாரம், தற்கொலை செய்யும் எண்ணம், புண்ணியஸ்தல யாத்திரை, சிறை செல்லல், ஞானிகள் தரிசனம், வேதாந்த அறிவு, பிரச்சனையிலிருந்து விமோச்சனம், எளிமை, கடுமை, உலக பந்தங்களிலிருந்து விடுபடல், வியாதியிலிருந்து விடுபடல், பகைவரை முறியடித்தல், மிகுந்த கோபம் ஆகியவற்றை கேது கிரகத்தின் தாக்கத்திற்கு காரணமாவார்கள். நட்பு கிரகம் சனி சுக்கிரன், பகை கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய், சமகிரகம் புதன் குரு. நட்பு வீடு மிதுனம் கன்னி துலாம், பகை வீடு கடகம் சிம்மம். கோச்சார கால அளவு 1.5 ஆண்டுகள். இப்பொழுது ராகு கேது கிரகங்கள் பெயர்ச்சியாகும் இந்த கோச்சாரத்தின், அதாவது கோள்களின் சுற்றுவட்ட பாதையில் இருக்கும் மற்ற கிரகங்களின் பலன்களையும் நாம் காண்போம்.
கன்னி லக்னக்காரர்களுக்கு வணக்கம். உங்கள் லக்னப்படி சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். கன்னி லக்னக்காரர்களுக்கு வணக்கம். 10இல் சுக்கிரன். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருந்தால் கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் தொழில் தொடங்கலாம். பெண்களால் வருமானம் இருக்கும். கலைத்துறையில் போட்டிகளில் சமாளித்து முன்னேறி வர சுக்கிரன் துணை புரிவார். நண்பர்களால் லாபம் உண்டு. 11இல் சூரியன். 11இல் உள்ள சூரியனால் செல்வம் குவியச் செய்வார். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்வர். நல்ல உடம்பு பலம் உண்டாகும். பல்வேறு துறைகளில் வருவாய் வர செய்வார். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. 11இல் செவ்வாய். செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருந்தால் பெரும் பணக்காரராக மாறுவார். மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பெரும் செலவு செய்து தொழிலில் முன்னேற்றம் காண வைப்பார். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளிடம் சண்டை சச்சரவு ஏற்படும். 12இல் புதன். புதன் 12ஆம் வீட்டில் இருந்தால் படிப்பறிவு இல்லாமல் போகும். வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்கள் தோல் வியாதி உள்ள பெண்ணிடம் தொடர்பு இருக்கும். பெண்கள் மூலம் விரயம் ஏற்படும். நல்ல துப்பறியும் திறன் இருக்கும். மேலே சொன்ன பலன்கள் பொதுவானவைதான். புதன் நல்ல முறையில் இருக்கும்போது இந்த பலன்கள் நடைபெறலாம். புதன் கெட்டால் இதற்கு நேர்மாறான பலன்கள் நடைபெறும். 12இல் சந்திரன். 12இல் உள்ள சந்திரன் பாதங்களில் வலி உண்டாகச் செய்வான். வாழ்க்கையில் மதிப்பு இழக்கச் செய்வான். கண் பார்வை மங்கச் செய்வான். அறிவாற்றல் குறையும். குறுகிய மனப்பான்மை இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். செலவு கூடும். 1இல் குரு. குரு 1ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல தோற்றம் இருக்கும். நல்ல ஆயுளுடன் இருப்பார்கள். சிறந்த மனைவி அமையும். இவருடன் தொடர்பு வைத்திருப்பவர்கள் நல்ல ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய பாக்கியம் கிடைக்கும். இவர்களின் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கையில் இவர் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். தந்தை இவருக்கு உதவி புரிவார். 3இல் சனி வக்ரத்துடன். சனி 3ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல தைரியம் இருக்கும். சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் பகையாக இருப்பார். இந்த வீட்டில் சனி இருப்பது நல்லதுதான். ஆனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அண்டை அயலார் வீட்டுடன் சண்டை சச்சரவு இருக்கும். இசையின் மேல் அவ்வளவு ஆர்வம் இருக்காது. கடித போக்குவரத்தால் வில்லங்கம்தான் வரும். பயணம் செல்லும்போது அடிபடும். 11இல் ராகு. ராகு 11ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல செல்வ வளம் வரும். வருமானத்தில் குறைவு இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகளிடம் பகை இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆன்மீக பயணம் செல்ல நேரிடலாம். பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை தருவார்.
புதிய புதிய தொழில்கள் ஆரம்பித்து கொண்டே இருப்பார்கள். ஐந்தில் கேது. கேது ஐந்தாம் வீட்டில் இருந்தால் கெட்ட குணம் இருக்கும், புத்தி கூர்மை இருக்காது, வயிற்று வலி ஏற்படும், மனதில் கவலை இருந்து கொண்டே இருக்கும், கடுமையான புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அப்படியே குழந்தைகள் இருந்தாலும் அந்த குழந்தைகளால் இவர்களுக்கு ஒன்றும் நன்மை நடைபெறாது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 1ஆம் வீட்டிலிருந்து 2ஆம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சியாகிறார். குரு 2ஆம் வீட்டில் இருந்தால் நன்றாக பேசுவார்கள். இவர்களின் வாக்குக்கு சமுதாயத்தில் மதிப்பு இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கையிருப்பு பணம் எந்த நேரமும் வந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார்கள். இவருடன் சேரும் வியாபார நண்பர்களும் நல்ல முறையில் இருப்பார்கள். அதே சமயம் ஜூலை 19ஆம் தேதி 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சியாகிறார். சனி 4ஆம் வீட்டில் இருந்தால் தாயாரின் உடல்நிலை கெடும், சொத்துக்கள் நாசமாகும், வயிற்று வலி ஏற்படும், உடலில் முதுமை தெரியும். பழைய வாகனங்கள் வாங்கினால் யோகம் உண்டு. சில பேர் பழைய வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழில் செய்யலாம். சில பேர் வீட்டை இடித்து தரும் தொழில்கள் செய்வார்கள். 4ஆம் வீடு தங்கியிருக்கும் வீட்டை குறிப்பதால் பழமையான வீட்டில் தங்கியிருப்பார்கள். வணக்கம். கோச்சார கூட்டமைப்பில் தங்களுக்குரிய வீடுகளில் கோள்கள் இருக்கும்போது மற்ற கோள்களின் பார்வையினால் ஏற்படும் தாக்கத்தினால் ஒவ்வொரு கோள்களும் தனது தனிப்பட்ட குணநலன்களின் தன்மையை இழக்க நேரிடுகிறது. கோள்கள் சில நேரம் தனது தனிப்பட்ட குணநலன்களின் தன்மையிலிருந்து அதிகமாகியோ அல்லது குறைந்தோ அல்லது செயல்படாமலோ போகும் நிலைக்கு அதன் தாக்கம் ஏற்பட்டு விடுகிறது. குறிப்பாக புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்கள் முக்கியமாக தங்களது 7ஆம் பார்வையிலும், குரு தனது 5, 7, 9ஆம் பார்வைகளாலும், சனி தனது 4, 7, 10ஆம் பார்வைகளினாலும் நன்மைகளும் தீமைகளும் தங்களுக்குள் இடமாறும் சூழ்நிலையை உருவாக்கிவிடுகிறது. அதன்படி இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் கூட்டு கிரகங்களினாலும் மற்றும் அதன் சிறப்பான பார்வைகளினாலும் என்னென்ன நன்மைகளும் தீமைகளும் தீர்க்கமாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் நடக்கவிருக்கின்றன என பார்ப்போம். 11ஆம் இடத்து ராகுவால் வங்கிகள் மூலம் சலுகை, சொத்துக்களில் பங்கு தொகை கிடைக்கும், சகோதரர்களின் முட்டுக்கட்டை விலகும், உணவு கட்டுப்பாடு தேவைப்படும், மகள் வழி திருமணம் கைகூடும், மதிப்பு மரியாதை உயரும். அதேபோல 5ஆம் இடத்து கேதுவால் புதிய தொழில், தங்கம் வெள்ளி பொருட்கள் சேர்க்கை, வரன்களின் வருகை, சகோதர இணக்கம் மற்றும் நகைகளை மீட்கும் சூழ்நிலை, உதிரி வருமானம் வந்து கொண்டே இருக்கும். குன்னு வெளியிடும் அனைத்து சேனல்களும் உங்கள் அனைவரையும் மகிழ்விக்கும் என்பதில் எனக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. அதேபோல் குன்னுவின் மற்ற பிற சேனல்களான நலம் வாழ இயற்கை மருத்துவம், எதிர்காலம் காண KOLKAL ENNA SEIYUM, வெள்ளித்திரையின் தமிழ் சினிமா திரை விமர்சனம், சின்ன திரையின் தமிழ் வலைக்காட்சி, தமிழகத்தின் கண்ணாடியாக செம்மொழி தமிழ்நாடு மற்றும் ஆன்மீக உலாவாக சிவாலய தரிசனம்.